வணக்க மக்களே இன்றைக்கு ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள் ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின் இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாய் பாவங்களை விட்டோய்ந்திருப்பான் சென்ற வாழ்நாட் காலத்திலே நாம் புற ஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும் அப்பொழுது நாம் காம விகாரத்தையும் துர்ரிச்சைகளையும் நடப்பித்து மதுபானம் பண்ணி கலியாட் களியாட்டு செய்து வெறி கொண்டு அறுவருப்பான விக்கிரக ஆராதனை செய்து வந்தோம் அந்த அந்த துன்மார்க்க உலையிலே அவர்களோட கூட நீங்கள் விழாமல் இருக்கிறதுனாலே அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூசிக்கிறார்கள் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மருத்தோர்களுக்கும் நியாயத்தீர்ப்பு கொடுக்க இருக்கிறவர்களுக்கும் அவர்கள் கணக்கொப்புவிப்பார்கள் இதற்காக மருத்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக ஆக்கினை குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜபம் பண்ணுவதற்கு தெளிந்த புத்தி இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களா இருங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான இருங்கள் அன்பு திரளான பாவங்களை மூடும் முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள் அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிரிகையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்ரகக்காரனைப் போல் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன் ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தரலும் வெள்ளத்தின்படி செய்ய கடவன் எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக ஆமேன் பிரிய மாணவர்களே உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எறிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகள் சந்தோஷப்படுங்கள் நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் மித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள் ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகி மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார் அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார் உங்களாலே மகிமைப்படுகிறார் ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலை பாதகனாவது திருடனாவது பொல்லாங்கு செய்தவனாவது அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாவது பாடுபடுகிறவனாயிருக்க கூடாது ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெக்கப்படாமல் இருந்து அதன்மித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் இருக்கிறது முந்தி நம்மிடத்தில் அது துவைக்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும் நீதிமானே ரட்சிக்கப்படுவது நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான் ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாட அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்தவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சுருஷ்டர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள் ஆமேன் தேங்க்யூ மக்களை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ